அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம் நாங்க உங்க கேட்டக் சோலார் நாங்கள் இப்போ இன்னைக்கு இன்ஸ்டாலேஷன் பண்றதுக்கு எந்த ஏரியா வந்திருக்கோம்னா திருப்பூர் மாவட்டம் எஸ்எஸ்பி பாளையம்ங்கிற ஒரு கிராமத்துல தான் ஒரு கஸ்டமருக்கு கிணத்துல ஓப்பன் வால்வ் மோட்ரு இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம் அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு ஓப்பன் வால் டெக்கான் கார்வல் மோட்ரு த்ரீ ஸ்டேஜ் அந்த மோட்ரு நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம் இதில் என்னன்னா அந்த கஸ்டமருக்கு ஈபி மூலமாக அவங்க மோட்ரு ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க அவங்களுக்கு இபி பில் அதிகமாக வர்றதுனால அந்த கஸ்டமர் எனக்கு சோலார் போடணுங்க முடிவை முடிவு பண்ணியிருக்காங்க அதில் என்னென்னா செல்லில் மொபைலில் போய் யூடியூப்பில் போய் பார்த்ததில் நிறையா கம்பெனி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறத பார்த்துருக்காங்க அதில் எங்கள் கம்பெனி இன்ஸ்டால் பண்ணுறது நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே அந்த கஸ்டமருக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த கஸ்டமர் எங்கள் கம்பெனி கேட்டக் சோலாரை காண்டாக்ட் பண்ணி எங்களோடய மார்க்கெட்டிங் மேனேஜர்கிட்ட பேசி உடனே சைட்டை விசிட் பண்ண வர சொல்லி எங்கள் மார்க்கெட்டிங் மேனேஜர் சைட்டை விசிட் பண்ணி நாங்கள் வந்து இன்னைக்கு நல்லபடியாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறோம் என்னென்னா டூ ஹெச்பி டூ இன்ச் அவுட்டு நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம் வாங்க அந்த மோட்ரு அவுட் அவுட் புட்டை பார்க்கலாம் மோட்டரை ஆன் பண்ணியிருக்கிறேன் இதுதான் அந்த கஸ்டமரோட கிணறு இந்த க கிணறோட டெப்த்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது அடி ஆழத்தில் இறக்கி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு வந்து தண்ணி இப்போ என்னென்னா ஒரு ஏழடி தண்ணி தான் அவங்களுக்கு கீழே இருக்குது தண்ணி கீழே இருக்கிறதுனால தண்ணியோட ஃப்ளோ வந்து ஈவினிங் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் ஈவினிங் டைம் தான் இந்த டைம்லையும் இவ்வளோ ஃப்ளோ இருக்குது இன்னொன்று என்னென்னா கிணத்துல தண்ணியுமே கீழே தள்ளி இருக்கிறதுனால இப்போவே இவ்வளோ ப்ரெஷர் இருக்குது ஃப்ளோ பண்ணுங்கள் அனைத்து விவசாய மக்களும் எங்களை எங்கள் கேட்ட சோலாரை காண்டாக்ட் பண்ணி விவசாயிகள் இந்த மாதிரி இன்ஸ்டாலேஷன் பண்ணி இந்த மாதிரி மோட்டரு இன்ஸ்டால் பண்ணி விவசாயிகளின் குறைகளை தீர்த்து விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் வாழ கேட்ட சோலாரை காண்டாக்ட் பண்ணவும் நன்றி வணக்கம்